ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Americaவில் அட்லாண்டாவில் எங்களோட ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த Balloon Museum வந்து போட்டிருந்தாங்க. சரி ஓகே, அதை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியும் வந்து சேர்ந்து இந்த மியூசியத்துக்கு வந்து கிளம்பி வந்தோம். ஸோ எல்லாருமே வந்து லைனில் வந்து இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே நம்ம ஷூக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கவர் மாதிரி கொடுத்துட்டாங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஷூலேருந்து எந்த ஒரு டர்ட்டும் வந்து அந்த பலூன் மியூசியத்துக்குள்ளே வந்து போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக இந்த மாதிரி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நுழைஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு ஏரியா இருந்தது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பேலன்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸோட இந்த ஏரியாவில் வந்து எல்லாரையும் வந்து அலோவ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு நுழைஞ்சு போகும்போது இந்த மாதிரி ஒரு லைட் எஃபெக்ட் வந்து இருந்தது. அடுத்த ஏரியா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆர்ட் ஒர்க்கை வந்து தயவு செஞ்சு யாரும் வந்து டச் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோட அடுத்த ஏரியாவுக்குள்ளே எங்களை வந்து அலோவ் பண்ணாங்க. இந்த மாதிரி பால்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி, பலூன்ஸ் தானே, ஸோ இது வந்து அந்த மாதிரி பலூன் மாதிரி இந்த மாதிரி செட்டப் போட்டு ஒரு லைட் எஃபெக்ட் எல்லாமே வந்து கொடுத்து இந்த மாதிரி சூப்பராக இருந்தது. சின்ன குட்டி வந்து ட்விஸ்ட்டு பண்ணிக்கிட்டே வந்து அடுத்த செக்ஷனுக்கு போகிறாங்க பாருங்கள். அடுத்த ஏரியா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரீ மாதிரி பலூன்ஸை வச்சு ஒரு ட்ரீ மாதிரி வந்து அழகாக வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. மேலேருந்து தொங்கிட்டு இருந்தது. ஸோ அது பக்கத்தில் எல்லாருமே நின்று சூப்பராக வந்து ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பெரிய டியூப் மாதிரி அதில் வந்து ஏர் எல்லாத்தையும் வந்து ஃபில் பண்ணி இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து மேலேயும் கீழே இந்த மாதிரி மூவ் ஆகி அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. செம்ம வெயிட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சது. எல்லாருமே வந்து யாரும் வந்து டச் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. அடுத்த ஏரியா வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
நாலு சைடில், அதாவது நாலு சைடில் அப்புறம் வந்து மேலே எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஓப்பன் ரைட்டிங் பேட் மாதிரி வச்சுட்டாங்க. அதில் வந்து இந்த பாலில் வந்து ஏரை ஃபில் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த கிட்ஸ் எல்லாம் வந்து கையை வச்சு மூவ் பண்ணி அதில் வந்து ரைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பாலில் எல்லா இடத்துலையும் இருக்குது பார்த்தீங்களா, அது என்னென்னா சார்கோல். அந்த சார்கோலை வந்து எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு அதை மூவ் பண்ண பண்ண அது வந்து எல்லா பக்கம் இருக்கிற வால்லையும் போய் அது வந்து ரைட் பண்ணிகிட்டே இருந்தது. ஸோ இது வந்து கிட்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கை கழுவுறதுக்கு ஒரு தனியாக ஒரு இடம் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம பெரிய பாப்பா என்ன பண்ணுவாங்கன்னு பாருங்களேன். அந்த பாலை உருட்டி விட்டுட்டு அதுக்கு அடியில் போயிட்டாங்க. ஸோ that அவங்க ட்ரெஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சார்கோல் வந்து எழுதிருச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஸ்னேக் பலூன் மாதிரி வந்து செட் பண்ணியிருந்தாங்க. இதுதான் வந்து நம்மளோட பலூன் மியூசியத்தோட ஹைலைட்டான ஷோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக் கலரில் வந்து பலூன்ஸு ஃபுல்லாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சைடில் வந்து வால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோ வந்து டிஸ்பிளே ஆகிற மாதிரி செட்டப்பு. கீழே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் ஏரியா தான். அதை வந்து இந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக வந்து balls, black colour balls. So இதுதான் வந்து இந்த இங்கே நடக்க போகிற ஷோ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளை எல்லாத்தையும் வந்து நல்லா மூவ் பண்ணி எவ்வளோ அந்த ஸ்பேஸ் எல்லாத்தையும் வந்து ஆக்குப்பை பண்ணி நில்லு நின்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்மளை எல்லாத்தையும் வந்து உள்ளே அனுப்பிட்டுருக்காங்க. ஸோ ஒன்ஸ் எல்லா பக்கமும் வந்து ஆட்கள் எல்லாருமே வந்து ஃபுல்லானதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, உங்களுக்கு வேணும்னா வந்து நீங்கள் இந்த பால்ஸில் வந்து இறங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. இதுக்காகவே எல்லோரும் வந்து காத்துட்டு இருந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே இறங்க ஆரம்பித்தாங்க. ஊ இந்த பால்ஸ் வந்து அதாவது ஒரு வேவ் பால்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இதை நம்ம. அதாவது தண்ணிக்கு பதிலாக இந்த த பால்ஸை வந்து ஃபில் பண்ணி அதில் வந்து எல்லாரையும் வந்து ஸ்விம்மிங் பண்ணுங்கன்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஓகே, நீங்களும் வாங்க வாங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஓகே, அப்பா வந்து விளையாண்டு முடிச்சிட்டாரு. இப்போ மேலே வர பார்க்குறாரு. ஆனால் பால்ஸ் வந்து ஃபில் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து கையை காலை வந்து அசைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஹைட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இருந்தாலும் ஒரு கூத்து நடந்தது. அது என்னன்னு பாருங்களேன் கொஞ்ச நேரத்தில். ஓகே, இப்போ அம்மாவோட டர்ன்.
கூப்பிடுறாங்க. சரி குதிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே இத்தனை பேர் இருக்காங்களேன்னு சொல்லி தைரியமாக குதிச்சுட்டேன். குதிச்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, எல்லாருமே நிற்கிறாங்க. என்னால் எந்திரிக்கவே முடியலை. அந்த பலூன்ஸ்க்கு நடுவில், அந்த பாலுக்கு நடுவில் நான் வந்து மாட்டிக்கிட்டேன். ஹெல்ப் ஹெல்ப்புன்னு கேட்டால் ஒருத்தர் கொஞ்சம் நேரம் பண்ணலை. அப்புறம் ரெண்டு பேர் பிடிச்சி என்னை தூக்கி விட்டாங்க. சரி ஓகே, இவ்வளோ ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுல எப்படி நீ மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி அவங்க அப்பா வந்து சிரிச்சுட்டே இருந்தார். எனக்கு தெரியலை, என்னால் வந்து அசைக்கவே முடியலை. ம் அதுதான் அனுபவிக்கும் போது தானே தெரியும். குட்டீஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான என்ஜாய்மெண்ட்டுங்க. அப்படியே அப்படியே ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் அதில் மூழ்கிறது, எதிர்க்கிறது, பாலை தூக்கி மேலே போடுறதுன்னு சொல்லிட்டு ஒரே ஆட்டம் ஆட்டம் தான். நான் குதிச்ச உடனே எனக்கு வந்து ஒரு விஷயம் ஞாபகம் வந்ததுங்க. அதாவது என்னென்னா, ஒரு தடவை வந்து நம்ம தீம் பார்க் வந்து போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டியூப்பில் வந்து நான் வந்து மாட்டிக்கிட்டேன். இங்கே போய் விழுந்த உடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. எப்படி வந்ததுன்னே தெரியல. பாருங்களேன், நமக்குள்ளே வந்து எப்படி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ப்ரூஃபு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஞாபகம் வந்த உடனே எனக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி பேனிக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஒரு வழியாக அந்த பூல்லேருந்து தப்பிச்சு மேலே ஏறி வந்து உட்காந்துட்டு, சரி இனிமேல் இறங்க வேணாம், நம்ம இங்கேயே கரையிலேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே உட்காந்தாச்சு. சரி ஓகே இந்த தடவை வந்து இறங்கி நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி நின்றுக்கிட்டாச்சு. ஸோ that நல்லா விளையாண்டோம். ஷோ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதுக்கு நடுவில் வந்து லைட்ஸு அது இதெல்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக அது வந்து கே கீழே இறங்கி மேலே போய் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தது. நீங்களும் பாருங்கள்.
அவ்வளோதாங்க. ஒரு வழியாக அந்த இடத்துலருந்து அந்த ஷோவை முடிச்சுட்டு அடுத்த செக்ஷனுக்கு போனோம். அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெவி, கொஞ்சம் ஹெவியாக இருந்தது. அந்த மாதிரி பால்ஸை வந்து இந்த மாதிரி ஒரு எலாஸ்டிக்கில் வந்து கட்டி விட்டு அதை வச்சு ப்ள பசங்கள்லாம் வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் வச்சு அடித்தாங்க அப்படின்னு சொன்னால் நல்லாவே வலிக்கவே செஞ்சிச்சு. இந்த பெரிய பாப்பா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லார் மேலேயும் வந்து பால்ஸை வந்து தள்ளி தள்ளி விட்டுட்டே இருந்தாங்க. அப்படி தள்ளி விடும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நாங்களும் எங்கள் சைடில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த பெரிய பாப்பா ஒரு பாலை வந்து எங்கள் மேலே வந்து டமார்னு போட்டாங்க. கேமராவே பறந்து விழுந்துருச்சு. அடுத்தது வந்து பலூன்லேயே வந்து ஒரு மேஸ் மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே வந்து உள்ளே போய் எங்கெங்கே மாட்டிக்கிறாங்க எங்கெங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் நம்ம. இது வந்து ஒரு எக்ஸிட் வழி, தெரியாமல் வந்துட்டோம். சரி ஓகே, நம்ம உள்ளே போவோம் மறுபடியும். ஓகே, இங்கே வந்து பலூன் மியூசியத்தோட ஹிஸ்ட்ரி, அதாவது ஹிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃப்ளேட்டபிள் ஆர்ட், அதை பற்றி இங்கே வந்து ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் இருந்தது. எந்தெந்த வருஷத்தில் யார் யார் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இது ஒரு ஒரு செம்ம கலர்ஃபுல்லான ஏரியாவாக இருந்தது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால்ஸ் எல்லாமே வந்து இருக்கு இல்லைங்களா, இது வந்து கீழே கிரவுண்டில் வந்து அட்டாச்சு மாதிரி இருக்குல்ல பார்க்குறதுக்கு, பட் ஆக்சுவலி அட்டாச்சு இல்லை, உள்ளே வந்து ஒரு வெயிட் வந்து இருந்தது போல் தெரிஞ்சது. ஆனாலுங்க அதாவது இதுதான்டா நமக்கு நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்கவுங்களோட யார் யார் மேலே கோவமோ அது எல்லாத்தையும் வந்து நல்லா காட்டிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஃப்ரெண்டு வந்து ஒரு ஐடியா கொடுத்தாங்க, உங்களுக்கு யாரையாவது அடிக்கணும்னா அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அப்பா வந்து பார்த்திங்கன்னா நல்லா, அப்பா என்னை தானே நினச்சி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு, பாருங்களேன் பாருங்களேன் எப்படி குத்துறாருன்னு, எவ்வளோ நாள் கோவமோ.
என்ன ஒரு ஆனந்தம், என்ன ஒரு பேரானந்தம். அப்பா இந்த மாதிரி ஒரு வீட்லேயும் ஒன்று வாங்கி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு வேணான்ட்டாரு. அதான் நானே இருக்கேன்லன்ட்டாரு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வாக்வே மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் இந்த மாதிரி ஒரு செட்டப்பு சூப்பராக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது. அடுத்தது இந்த செக்ஷனை முடிக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சூப்பரான மல்டி கலர் பால்ஸ் வந்து பெருசு பெருசாக இருந்தது. அதுவும் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது.
இது ಒಂದು ಬಲೂನ್ ತರ ಇದೆ.
பாருங்களேன், ஒரு பேராஷூட் எஃபெக்டில் வந்து அதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
ಚೆನ್ನಾಗಿದೆ ಕಲರ್
ஒரு சோப்பு நுரையில் வந்து ரெயின்போ கலர் தெரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த பால்ஸை வந்து பண்ணியிருந்தாங்க.
ಲೆಹಂಗಾ
சூப்பராக இருந்தது. நடக்கிற பாதையிலேயே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அழகாக இருந்தது.
ಓಕೆ.
அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மேலே வந்து ஒரு கெலிடாஸ்கோப் எஃபெக்ட் வந்து இருந்தது. அது மாதிரி கீழே வந்து ஒரு வாட்டர் ஃபவுண்டைன் எஃபெக்டில் வந்து அவங்க வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க.
ಕೆಲಿಡಾಸ್ಕೋಪ್ ಕೆಲಿಡಾಸ್ಕೋಪ್ ಅಲ್ಲಿ ಬರೋ ತರ ತೋರಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ ನೋಡಿ.
இந்த பலூன்ஸை பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. ஸோ அடுத்த செக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்பிரிட்டஸ் சொனாட்டா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதாவது பலூனுக்குள்ளே வந்து இன்னொரு பலூன் மாதிரி ஒரு செட்டப் வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது அதில் வந்து ஒரு ஹோல் மாதிரி வச்சு ஒரு பிரெத்து மாதிரி வர மாதிரி அதில் ஒரு செட்டப்பு, அதை வந்து ஒரு மியூசிக்காக வந்து இவங்க வந்து கம்போஸ் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப் வந்து பண்ணியிருந்தாங்க. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லாவும் இருந்தது. பாருங்களேன், அதனோட ஐஸ் வந்து அப்படியே பிளிங்க் ஆகுற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு. ஒரு பெரிய பலூனுக்குள்ளே வேறு ஒரு ஷேப்பில் அது வந்து வாயிலிருந்து இந்த மாதிரி ஒரு ஊதுற மாதிரி அதுலேருந்து ஒரு மியூசிக் வர மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இங்கே பலூன்ஸை வச்சு ஒரு குட்டி குட்டியாக ஒரு ஸ்டுடியோ மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே வந்து டாகி செட்டப் இருக்குது. ஸோ இங்கே வந்து கிரேஸி பிக்சர்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச அளவு க்ரேஸியாக வந்து போஸ் வந்து கொடுத்தோம். ஏ ஸ்கையை தொட்டாச்சு.
அடுத்தது வந்து ஒரு விர்ச்சுவல் ரியாலிட்டி லைன்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது விர்ச்சுவல் ரியாலிட்டியில் போய் அங்கேயும் வந்து ஒரு பலூன் ஒரு வீடியோ அதில் மாதிரி வந்தது. நல்லா இருந்தது அதுவும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த லைனில் தான் இங்கே வந்து நாங்கள் நின்றுட்டுருக்கோம் இப்போதைக்கு. ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ ஒரு மாஸ்க் மாதிரி கொடுத்துட்டாங்க கண்ணுக்கு போட்டுக்கிறதுக்கு. அதுக்கு மேலே வந்து அந்த டிவைஸை வந்து நம்ம வந்து மாட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம போட்ட உடனே அந்த வீடியோ வந்து ப்ளே ஆச்சு. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அவ்வளோதாங்க, நம்ம எண்ட் ஆஃப் the balloon மியூசியத்துக்கு வந்து வந்துட்டோம். ஸோ சூப்பராக இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு பலூன் மாதிரி எல்லாம் வச்சு குட்டி குட்டி மஷ்ரூம் அந்த மாதிரி வேறு வேறு செட்டப்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வந்து பலூன் மியூசியம் வந்து பார்த்தீங்களா? என்ஜாய் பண்ணிங்களா? ஓகே, மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.